அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வந்து கிண்ணி பழம் ஜூஸ் செஞ்சுருக்கோம் இன்றைக்கி இஃப்தாருக்கு. அதோட முட்டை கபாப் செஞ்சுருக்கேங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்து செஞ்சது, அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், வறுக்காதது இப்போ வறுத்து வச்சுருக்கிறேன். மட்டன் குருமா செஞ்சுருக்கேன். கீ ரைஸ், சஹருக்கு கீ ரைஸ் செஞ்சுருக்கேன். ஒன்று ஒன்றா சேர்த்து காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. முதல்ல கிண்ணி பழம் ஜூஸ் போட்டுடலாம். கிண்ணி பழத்தை கட் பண்ணிக்கிறேன். முதல்ல விதையெல்லாம் நான் எடுத்துடுறேன், தோலையும் சீவிடுறேன். மிக்சி ஜாரில் அதை வெட்டி கட் பண்ணி போடுவோம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடலாம். ஃப்ரெஷ் ஜூஸ் தாங்க நம்ம அடிக்கடி குடிக்கணும், அதாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. எனக்கு தேவையான அளவுக்கு நான் ச சீனி போட்டுக்கிறேன். இப்போ முதல் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு பிறகு நம்ம பால் ஊற்றி அரைக்கலாம். முதல்லயே பால் ஊற்றி அரைச்சிட்டா அரைய மாட்டேங்குது. ஐஸ் க்யூப் போட்டிருக்கேன், பால் ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு வாட்டி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து பாதாம் மிஷின் கொஞ்சம் போடுறேன். எல்லாமே உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியான வசதி தான். நம்ம நோம்பு திறக்கிறதுக்கு நல்லது. இது அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சாக்கா நோம்பு திறக்கிற நேரத்தில் நம்ம எடுத்துகிட்டு வந்து குடிக்கலாம். ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும் பா குடிக்க. இப்போ வந்து நான் வந்து மட்டன் குருமா சேர்த்து காமிக்கிறேன். நெய் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றுறேன். ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் இருக்கும். பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். மிளகாத்தூள் ஒன்று ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா மணம் வர வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு மணம் வரைக்கும் நம்ம வதங்கணும். அதுலேயே மட்டன் பாருங்கள், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ மட்டன் அதை போடுறேன். தயிர் வந்து பத்து ரூபா பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டை ஃபுல்லாக ஊற்றுறேன். தயிர் கண்டிப்பாக ஊற்றணுங்க குருமாவுக்கு. தயிர் இல்லைன்னா டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கறி நனையிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ மற்ற மசாலா என்னென்னு காமிக்கிறேன் போடுறத. மல்லித்தூள் மூணு மேஜை கண்டி போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் கொஞ்சம் கூட போடணும். கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன். உப்பு தேவையான போடுறேன். தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா பசஞ்சு விட்டு வச்சுருக்கேன், அது போடுறேன். பச்சை மிளகா ரெண்டு உடச்சி போடுறேன். அவ்வளோதாங்க. நல்லா மூடி போட்டு விசில் அஞ்சு ஆறு விசில் வைக்கிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய்லாம் அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் அரை மூடி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ரெண்டு மெசு கட்டி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு அஞ்சாறு முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். தேங்காய் வந்து மேலே உள்ள அந்த தோலெல்லாம் எடுத்துடணுங்க. அப்போ தான் குருமா வெள்ளையாக இருக்கும். இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கறி வெந்துருச்சுங்க. அப்போ வந்து நான் வேறு சட்டியில் மாற்றிக்கிறேன். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலாம் அதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைக்கணும். அதையும் வந்து இந்த குருமாவில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரணும். கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எலுமிச்சம்பழம் ஒரு பழத்தை ரெண்டாக புழிஞ்சு நான் ஊற்றிடுறேன்.
உருளைக்கிழங்கு ஒன்று வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போடுறேன். குருமாக்கு உருளைக்கிழங்கு போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. சிம்மிலேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். நான் பக்கத்து அடுப்பில் வைக்கிறேன். இதில் இந்த அடுப்பில் வந்து கீ ரைஸ் செய்கிறத காமிக்கிறேன். நல்லா கொதிக்குது பாருங்க, ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க குருமா. சூப்பர் குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கீ ரைஸ் செய்கிறத காமிக்கிறேன். சட்டி வச்சுருக்கிறேன் அடுப்பில். ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். எண்ணெய் வந்து ரெண்டு குழிக்காண்டி ஊற்றுறேன். ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் இருக்கும் நெய்யும் எண்ணெயும். பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் போடுறேன். வெங்காயம் பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாந்தானி எல்லாம் ஒரு போட்டிருக்கேன். புதினா போடுறேன். பாந்தானி இலையும் புதினாவும் நம்ம வீட்டில் இருந்ததுங்க, நம்ம வீட்டிலே வச்சுருக்குறோம். நல்லா கீ ரைஸுக்கெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லா மணமாக இருக்கும் பாதாணி இலை. மல்லி இலை கொஞ்சம் போட்டிருக்கேன். நெய் இஞ்சி பூண்டு ரெண்டு மேசக்கண்டி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். தயிர் வந்து பத்து ரூபா பாக்கெட்டில் பாதி த பாக்கெட் ஊற்றுறாங்க. இது பாதி பாக்கெட் ஊற்றினா போதும். குருமாக்கு நிறையா ஊற்றணும். குருமாக்கு ஒரு பாக்கெட் ஃபுல்லாக நான் ஊற்றினேன். இதில் வந்து பாதி பாக்கெட் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம். இந்த கோலையிலேயே நான் தண்ணி ஊற்றினேன். இந்த கோலையில் ஒன்றே கால் கோலை நான் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இப்போ ரெண்டு டம் ரெண்டரை கோலை நான் தண்ணி ஊற்றுறேன். ஒன்றுக்கு ரெண்டு நம்ம கணக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேட்டு கேரட்டுங்க இது இந்த அரிசி. உப்பு தேவையான அளவுக்கு போடுறேன். போட்டு மூடி வச்சுருவோம், கொதி வரட்டும். அரிசி நான் ஊற வச்சிடுறேன் பத்து நிமிஷமாக. அரிசியும் போட்டாச்சு. பாருங்க, தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு.
எடுத்து வச்ச மல்லி இலையும் புதினாலையும் கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ தம் போடுற ஸ்டேஜில் கொஞ்சம் போடணும். இந்த பசு நெய் இருக்குங்க, பசு நெய் ஊற்றுனா ரொம்ப சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும். கீ ரைஸு மூடி போட்டு நம்ம தம் போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். சிம்மில் வச்சு தம் போடணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான கீ ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கே பரட்டி விட்டுடலாம். அவ்வளோதான், கீ ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து முட்டை கபாப் வந்து நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன். நான் அது வந்து வறுக்காத கபாப் வந்து நாலு இது எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி ஹெவியான சா சாப்பாடு செய்யக்குள்ள எனக்கு இது கொஞ்சம் நல்லா ஹெல்ப்பாக இருந்துச்சு. பக்கம் எடுத்து நான் வந்து நோம்பு திறக்கிறதுக்கு இஃப்தாருக்கு வறுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல் இதாங்க. வாங்க, எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம மட்டும் ஜூஸ் ரெடியாக இருக்குது. கிண்ணி பழம் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. முட்டை கபாப் ரெடியாக இருக்குது. கீ ரைஸும் ரெடி ஆகிடுச்சு சஹருக்கு சாப்பிட்றதுக்கு. மட்டன் குருமாவும் ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.